இன்று நடைபெற்ற நிந்தவூர் பிரதேச சபைக்குரிய தெரிவில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொத்துவில் தொகுதி அமைப்பாளர் என்ற ரீதியில எனது சில கருத்துக்களை முன்வைக்க வேண்டியிருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு தனிநபர் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒரு உறுப்பினராக இருக்கின்ற மிஸ்டர் சட்டத்தரணி இர்பான் அவர்கள் இன்று இந்த சபையில் கலந்து கொள்ளாததால், அதுக்குரிய ஏற்பாடுகள் அவர் செய்யாததால இன்று இந்த சபையை ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. இதுல நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, ஐக்கிய மக்கள் சக்தியின் உண்மையான நிலைப்பாடு என்னவென்றால், அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் சபைகளில் வந்து ஆக கூடுதலான ஆசனங்கள் இருப்பவருக்கு கட்சியால் தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஆதரவு அளித்து சபையை ஆட்சி செய்யறதுக்கு ஆதரவு அளிக்கிறதுன்னு சொல்லி கட்சியால தீர்மானிக்கப்பட்டது. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில எங்களுக்கு சம்மாந்துறையிலையும் நிந்தவூர்லையும் அதிக ஆசனங்களை பெற்ற ஏசிஎம்சிக்கு ஆதரவு அளிக்கிறதாக தான் எங்களோட தீர்மானம் இருந்துச்சு, பார்ட்டியில தீர்மானம். அந்த அடிப்படையில முதலாவதாக சம்மாந்துறையில நாங்கள் ஆதரவை தெரிவித்தோம். இரண்டாவதாக நிந்தவூருக்கும் எங்களோட கட்சியின் உறுப்பினருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுச்சு, ஏசிஎம்சிக்கு முதலாவது தடவையாக நீங்க உங்களோட ஆதரவை கொடுங்கன்னு சொல்லி. அவர் அதுல ஆதரவு அளிக்கிறதாக கூறி சபையில வந்து அதுக்கு எதிராக முஸ்லீம் காங்கிரசுக்கு ஆதரவு அளிச்சு சபைக்கு ஆதரவு அளித்தார். இரண்டாவது தடவை அது சபை வந்து அவங்களோட ஏசிஎம்சியில ஒரு உறுப்பினர் வந்து அங்கே சார்ந்து இருந்ததால அவர் ஏசிஎம்சி அவர்கள் சட்டப்படி நிப்பாட்டினதுக்கு பிறகு இரண்டாவது தடவையாக ஏசிஎம்சிக்கு ஆதரவு அளிக்க சொல்லி அவருக்கு மீண்டும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டும் அவர் அந்த சந்தர்ப்பத்தில் அவர் ஏசிஎம்சிக்கு ஆதரவு அளிக்காம சபைக்கு வந்து அந்த வாக்கெடுப்பு நடைபெற டைம்ல பங்களிப்பு செய்யாம இருந்ததால அந்த சபை வந்து அமைக்கப்படல. மூணாவது தடவையாகவும் இவருக்கு ஏசிஎம்சிக்கு ஆதரவு அளிங்கன்னு சொல்லி அவருக்கு எழுத்து மூலமாக நேற்று நான் அவருடைய நேரடியாக போய் சந்திச்சு கொடுத்து அவர் எங்களுக்கு ஆதரவு அளிப்பதாக கருத்துக்களை சொல்லிவிட்டு நான் நாளை காலையில வந்து கட்டாயம் பங்களிப்பு செய்வேன் என்று சொல்லி இன்றைக்கும் அவர் அதே வேலையை செஞ்சுக்கிறாரு. இன்றைக்கு பங்களிக்காம அதே நிலைப்பாடு. இதால கட்சியில வந்து மூணு தடவை அவர் கட்சியில நிலைப்பாட்டை மீறி செயற்பட்டிருக்கார். இதுக்கு கட்சியால இன்ஷா அல்லாஹ் இவருக்குரிய நடவடிக்கை, இவருக்கு எதிரான உடனடி நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம் என்று கூறிக்கொள்ளும். மற்றது இந்த நிந்தவூர் மக்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறோம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, இவர் தனிப்பட்ட ரீதியாக இவர செயற்பாடுகள் கட்சிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.